மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி Kalvi TV.
Kalvi TV வழங்கும் இலவச இணையவழி கல்வி சேவையினூடாக இணைந்து கொண்டிருக்கிற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது நிறுவனத்தை கூறிக்கொண்டு, நாங்கள் இன்றைக்கு காப்போத்த உயர்தரம் தொழில்நுட்ப பிரிவில் படிக்கிற மாணவர்களுக்கான எஸ்எஃப்டி பிசிக்ஸ் சைடில் உள்ள விசைகள் என்ற பாடத்தை பார்த்து கொண்டு வரோம். கடந்த வகுப்பில் நாங்கள் விசைகள் சம்பந்தமாக விசை என்றா என்ன, அதன் காவித்தன்மை என்ன, விளைவு விசை என்ன, அப்போ விசை துணிப்பு முறையை பயன்படுத்தி எப்படி விசைகள் விளைவுகளை கண்டுபிடிக்கிறதுன்றதை பற்றி டெக்னிக்கலாக நாங்கள் நிறைய விஷயங்கள் அதில் கதைச்சினாங்க. ரைட், ஓகே. இந்த விசை துணிப்பு முறையை விட இலகுவான ஒரு மெத்தடில் நாங்கள் டெக்னிக்கலாக ரெண்டு விசைகள் எப்படி தாக்கினாலும் அந்த விளைவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு விசை இணைகர தேற்றம்ன்றது ஒன்றை இங்கே முன்வைக்க போகிறோம். Right, okay. அப்போ விசை இணைகர விதி என்றா என்ன, இணைகர தேற்றம் என்றா என்ன, அந்த தேற்றத்தை எப்படி ப்ரூவ் பண்ணுறது, அதிலிருந்து எடுக்கப்பட்ட முடிவுகளை பயன்படுத்தி எப்படி கணக்குகள் போடுறதை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். ரைட், ஓகே. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற முக்கியமான விஷயம் விசை இணைகர விதி. ரைட், ஓகே. விசை இணைகர விதி முக்கியமான ஒரு விஷயம். ரைட், விசைக்கென்று மட்டுமில்லை, எந்த ஒரு காவிக்கு நீ போடலாம். நாங்கள் இங்கே விசையை பற்றி படிக்க போகக்கூடிய விசையை பற்றியே நாங்கள் கதைப்போம். விசை இணைகர விதி அல்லது தேற்றம்னு சொல்லலாம். விசை இணைகர விதி இது ஒரு ரூலாக இருக்கும். ரைட், என்ன கதை என்றால், இங்கே விசை இணைகர விதி என்னத்தை சொல்லுதுன்றால், இப்போ ஒரு கிடை கிடைத்தளத்தில் ஒரு பொருள் இருக்குது. நாங்கள் படத்தில் போடுறோம், படத்தில் கதைச்சோம் ஈஸியாக விளங்கும். வாயால் கதைக்கிறத விட படத்தில் போட்டோம் ஈஸியாக விளங்கும். ரைட், ஓகே. ஒரு கிடைத்தளம் இருக்குது, ஒரு நிலம் இருக்குது. ரைட், இந்த நிலத்துல ஒரு குண்டு ஒன்று இருக்குது. வை ஒரு குண்டு ஒன்று இருக்குது. இந்த குண்டு வந்து இதுல ஒரு கொழுக்கி இருக்கும். இந்த கொழுக்கில ஒரு கயிறை போட்டு நீ இழுக்க போற. ரைட், இந்த குண்டுல வந்து ஒரு கொழுக்கி இருக்குது, கொழுக்கில வந்து நீ கயிறை போட்டு இந்த குண்டை இழுக்க போற. இழுக்கக்குள்ள ரெண்டு விசைகளை பயன்ப பயன்படுத்தி ரெண்டு கயித்தை போட்டு, ஒரு கயித்தை போட்டு இழுக்கிறது வந்து கஷ்டப்படும். ரெண்டு கயித்தை போட்டு இழுக்க போற, ஒரு பக்கத்துல ஒரு ஆளும் இன்னொரு பக்கத்துல ஒரு ஆள் நின்று இழுக்க போறீங்க. ரைட், அப்படி இழுக்கக்குள்ள இந்த விளைவுல எப்படி கண்டுபிடிக்கிறது தான் இந்த பிரச்சனை. ரைட், ஓகே. டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நுணுக்க நுணுக்கமா பாரு. ரைட், கிடையாக ஒரு பி என்ற விசை தாக்குது. இந்த பொருளை கிடையாக ஒரு பி என்ற விசை தாக்குது. அதை மாதிரி கிடையோட ஒரு குறிப்பிட்ட கோணம், ரெண்டு விசைகள்னு சொன்னான். பி கியூ என்று சொல்லக்கூடிய ரெண்டு விசைகள் குறிப்பிட்ட இடைக்கோணம் தீட்டா, தீட்டாண்ட ஆங்கிள். நாங்கள் அப்ப விசை துணிப்பு முறையில காய்ச்சது என்ன, ஒரு விசை தான் கிடையோட தீட்டாண்ட ஆங்கிள் தாக்குது. இப்ப ரெண்டு விசைகள், ரெண்டு விசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் தீட்டா, தீட்டா என்று சொல்லக்கூடிய ஒரு இடைக்கோணத்துல பி கியூ என்ற ரெண்டு விசைகள் தாக்கினால் அந்த ரெண்டு விசைகளின் விளைவுகளை இந்த விசை இணைகிற விதியை பயன்படுத்தி எப்படி கண்டுபிடிக்கிறது. கொஞ்சம் கணிதம் இருக்கும், சில கணிதங்கள் சில கணித முடிவுகளை இங்கே பயன்படுத்த வேண்டி வரும். கணித பற்றிலாம் கிளியராக கடந்த வகுப்புல சொன்னான் என்ன, சில கணிதம் இருக்கும், கொஞ்சம் டெக்னிக்கலாக பாருங்க, விஷயம் ஈஸியாக விளங்கும். ரைட், ஓகே. அப்போ பி என்ற விசை, அந்த பி என்ற அம்புக்குறியின் நீளத்தால பி என்ற விசை காட்டப்படுது, பி என்ற விசை இந்த பருமன் காட்டப்படுது. கியூ என்ற விசை, கியூ என்ற விசை காட்டப்பட்ட அம்புக்குறியின் நேர்கோட்டு நீளத்தால இந்த கியூ என்ற விசையினுடைய பருமன் காட்டப்படுது. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக என்ன இந்த விசை விதி எனக்கு என்ன சொல்லுதென்றால், நான் இந்த படத்துல காட்டி போட்டு சொல்றேன். இந்த பி என்ற விசை இருக்கு தானே பாருங்க, இந்த பி என்ற விசை இருக்கு தானே, கிடைக்காவை பி அவ்வளவு நீளமும் விசையின் பருமனுக்கு சமன். ஆகவே அதனால் இந்த கியூவுக்கு சமாந்தரம் ஒரு இணைகரம் மாதிரி வரக்கூடிய மாதிரி பூர்த்தி செய்ய வேண்டும். அப்ப பி என்றது வந்து அதாவது என்ன உண்மையா விளக்கம் என்றால், இந்த பி கியூ என்ற ரெண்டு விசையும் தீட்டா இடைக்கோணத்தில் தாக்குதண்டபடியால் இந்த பக்கம் பி பக்கம் கியூ ரெண்டு விசைகளையும் ஒரு இணைகரத்தினுடைய அயல் பக்கங்களாக, இணைகரத்தை பற்றியெல்லாம் மூலவில் படிச்சுட்டு அப்படி நீங்க சொல்ல வேண்டியது இல்லை, பி என்ற விசையும் கியூ என்ற விசையும் ஒரு இணைகரத்தினுடைய அயல் பக்கங்களாக கொண்டு ஒரு இணைகரத்தை பூர்த்தி செய். முதல்ல அந்த வேலையை செய், ஒரு செயற்பாடு செய். ரைட். பி என்ற விசையையும் கியூ என்ற விசையையும் பயன்படுத்தி ஒரு இணைகர அயல் பக்கங்களாக வச்சு கொண்டிருக்கிற ஒரு இணைகரத்தை பூர்த்தி செய்யலால் இந்த பி என்ற துண்டுக்கு நீளத்துக்கு சமனான துண்டை இங்க கியூ என்ற தொடர்ச்சியில கீறு. நான் அமைப்பண்டபடியே நான் புள்ளடியில காட்டுறேன். ரைட். அமைப்பண்டு கீறு. அடுத்தது அடுத்தது இந்த கியூ என்ற நீளத்துக்கு சமனானது இது ரெண்டையும் கீறி ஒரு இணைகரத்தை பூர்த்தி செய் முதல்ல. அப்ப இதுக்கு இது சமாந்தரம், இதுக்கு இது எதிர்பக்கங்கள் சமாந்தரம் வந்து இணைகரம் படிச்சேன் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, பத்தாம் ஆண்டுலேயே படிச்சுட்டேன். Right, okay. இந்த இணைகரத்துல இந்த இந்த ரெண்டு பக்கமும் சமாந்தரம், கியூ என்ற பக்கம் இந்த பக்கம் சமாந்தரம், இது மற்ற எதிர்பக்கங்கள் சமாந்தரம். Right, okay. இந்த இணைகரத்தை நீ பூர்த்தி செய்து போட்டாய், பி கியூ அயல் பக்கங்களாக கொண்டு ஒரு இணைகரத்தை பூர்த்தி செய்து போட்டாய் என்றால் இந்த இணைகரத்தில தாக்க புள்ளி, விசையின் தாக்க புள்ளியில நாங்கள் கடந்த வகுப்பில் தெளிவாக பார்த்தோம். விசையின் தாக்க புள்ளி எங்க இருக்கும்? ஒரு சென்டர், ஒரு புள்ளியில இருக்கும். எந்த புள்ளியில நீ ஹையர் கட்டி இழுக்கிறியோ அந்த புள்ளி தான் விசையின் தாக்க புள்ளியா இருக்கும். அந்த தாக்க புள்ளி கூடாக செல்லும் இணைகரத்தின் மூலை விட்டம் என்ன? மூலை விட்டம் எல்லாம் நீ படிச்சுட்ட. இணைகரத்துக்கு ரெண்டு மூலை விட்டம் இருக்கும். எதிர்ப்புள்ளிகளை இணைக்கிற நேர்கோடு தான் மூலை விட்டம். ரைட். அப்ப ஒரு புள்ளி இங்கே என்றால் மற்ற எதிர்ப்புள்ளி இங்கே நிற்க போது இந்த ரெண்டு புள்ளியையும் இணைக்கிற ஒரு நேர்கோடு, ரெண்டு புள்ளிகள் இருந்தால் நேர்கோடு கீறலாம். இந்த நேர்கோட்டு துண்டின் நீளம் ரெண்டு விசைகளின் விளைவுல தரும். அப்ப நான் ரிசல்ட் ஆறுன்னு வைக்கிறேன். இந்த நீளம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நேர்கோட்டு துண்டின் நீளம், இந்த மூளை மூளை விட்ட நேர்கோட்டு துண்டின் நீளம் ஆறுன்னு வைக்கிறேன். இந்த ஆறுன்றது ரெண்டு விசைகளின் விளைவுல தரும். அதே நேரத்தில் அந்த ஆறுன்ற திசை இருக்குது, மூளை விட்டத்தின் திசை விசையின் திசையை தரும். இதுதான் இணைகிற விதி. விசை இணைகிற விதி என்ன என்ன நான் திரும்ப உனக்கு கிளியரா சொல்றது ஒரு டெக்னிக்கலான விஷயம், நுட்பமா இருக்கும், நிறைய கணக்குகள் போட வேண்டி வரும். இதை ப்ரூஃப் பண்றதுக்கு நிறைய கணக்குகள் போட வேண்டி வரும். ஸோ அதை கிளியரா பார்த்து வச்சுக்கொள். பி கியூ என்னும் இரண்டு விசைகள், ரைட், தெளிவாக நான் கேட்கிறேன். பி கியூ என்னும் ரெண்டு விசைகள் குறிப்பிட்ட இடைக்கோணம் டீட்டாவில, ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் டீட்டாவில அந்த பொருள் ரெண்டு விசைகள் தாக்கினால் அந்த விசைகள் ரெண்டையும் ரெண்டையும் நேர்கோட்டால் காட்டப்படுது. ரெண்டு நேர்கோடுமே விசையின் பருமனுக்கு சமம். ஆகவே அந்த பக்கங்களை பி கியூ என்ற பக்கங்களை அயல் பக்கங்களாக கொண்டு ஒரு இணைகரத்தை பூர்த்தி செய்தால், அயல் பக்கங்களாக கொண்ட ஒரு இணைகரத்தை பூர்த்தி செய்தால் அந்த தாக்க புள்ளி விசையின் தாக்க புள்ளி கூடாக போற அந்த இணைகரத்தினுடைய மூளைவிட்ட நீளம், இந்த ரெண்டு விசைகளுக்கும் குறுக்கால போற இணை மூளைவிட்டம் இருக்குது, அந்த மூளைவிட்டத்தின் நீளம் விளைவுள் விசையின் பருமனையும் ரெண்டு விசைகளின் விளைவுள் விசையின் பருமனையும் விளைவுள் விசையின் திசையையும் தரும். இதுதான் சிம்பிளான லோ. ரைட். விஷயம் விளங்கிட்டு தானே. இது எப்படி ப்ரூவ் பண்ண முடியும் கணக்கு, ரைட்? எப்படி இதை ப்ரூவ் பண்ண முடியும்? சும்மா ஆஜி கொடுக்க கூடாது, டெக்னிக்கலான விஷயங்களை சும்மா ஆஜி கொடுக்க கூடாது, நிரூபிச்சு காட்டணும். விளங்குதா? இப்போ இவர் தான் கள்ளன்னு சொன்னால் நான் இவர் களவெடுக்கே கண்டனான்னு சொல்லணும், நான் விண்ணசம் கொண்டு வந்து காட்டணும், இவர் தான் கள்ளனா கண்டனான்னு சொல்லணும். சும்மா அவர் கள்ளன்னு சொல்லி போட்டு போயிடாது. அப்புறம் நான் இதை சும்மா நான் இப்படி சொல்லி போட்டு போயிடலாம், விதி என்று சும்மா சொல்லி போட்டு போயிடாது, நிரூபிச்சு காட்டு. ரைட், ஓகே, நிரூபிச்சு காட்டுறேன். இந்த புள்ளியை வந்து இப்படி நிலைக்குதா கீழே எடு இழுத்தால் இந்த இடத்துல ஒரு செங்கோணம் முக்கோணம் வரும். ரைட். இந்த இடம் வந்து கியூ, இந்த கியூவுக்கு சமனான விசை தான் நீங்க கீறினா இணைகிறத பூர்த்தி செய்ய. அப்ப இது கியூ. இந்த கோணம் வந்து உனக்கு டீட்டாவா இருக்கும். ஏன் இந்த கோணம் டீட்டா என்றால் இது எஃப் வடிவம், இது சமாந்தர கோடு, சமாந்தர கோடுகளை வந்து ஒரு நேர்கோடு வெட்டைக்குள்ள வர எஃப் வடிவம், மொத்த கோணங்கள் சமனெல்லாம் எட்டாம் ஆண்டு கணிதத்துல படிச்சேன் நீ, அதுல இங்க ஞாபகப்படுத்துறது இல்லை. ரைட். அப்ப எட்டாம் ஆண்டு நீ படிச்ச நீ எஃப் என்ற வடிவத்துல வர ஒத்த கோணங்கள் ரெண்டு சமாந்தர கோடுகள் நேர்கோடு வெட்டைக்குள்ள வர ஒத்த கோணங்கள் சமனா இருக்கும். ஆகவே இந்த ரெண்டு இடைக்கோணம் டீட்டானால் இந்த கோணமும் டீட்டா, அந்த செங்கோணம் கோணம் சின்ன முக்கோணத்துக்கு அந்த கோணமும் டீட்டா. ரைட், ஓகே. இந்த கோணம் டீட்டானா நீ இப்ப படிச்ச விசை துணிப்பு முறை, நீ விசை துணிப்பு முறையை பற்றி கடந்த வகுப்புல படிச்ச கிளியரா என்ன? இப்ப விசை துணிப்பு முறையை பாவிச்சு இந்த விசையை உடை கீயோண்ட காவியை வந்து உடை, காவியை எப்படி உடைக்கிறது? கோணத்தோட உடைச்சால் கொஸ் டீட்டா, வெளியில உடைச்சா சைன் டீட்டா. அப்ப கியூ என்ற விசையை கோணத்தோட உடைச்சால் கியூ கொஸ் டீட்டா, கியூ என்ற விசையை நிலக்குத்தா உடைச்சால் Q sine theta, simple, right? உடைச்சு போட்டாச்சு, ரைட்? சின்ன விஷயம். விசை துணிப்பு முறையை பயன்படுத்தி கிடைக்கூறு நிலைக்குத்து கூறா அந்த விசை கியூ என்ற விசையை உடைச்சு போட்டாச்சு, ரைட்? ஓகே. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா இந்த ஆர் என்ற விளைவு விசையின் நீளத்தையும் திசையையும் கருத வேணும், ரைட்? ஓகே. நான் இந்த ஆர் என்ற மூலவிட்டம் இருக்குதானே, ஆர் என்ற மூலவிட்டம் இருக்குதானே, இந்த மூலவிட்டம் இந்த கிடை கிடை விசை பி இருக்குதானே, அதோட அமைக்கிற கோணத்தை நான் ஒரு அல்பான்னு வைக்கிறேன். நான் ஒரு கோணம், இது தீட்டான்றது இடைக்கோணம். நான் இங்க சொல்ல போற அல்பா எங்க இருக்குது? மூலவிட்ட நீளம், விளைவு விசை தர போற அந்த மூலவிட்ட நீளம் கிடை விசை பியோட அடைக்கிற கோணம். கிடை விசை பி வடிவ கவனிச்சுக்கொள். கிடை விசை பியோட இந்த விளைவு விசை ஆர்ன்றது அமைக்கிற கோணத்தை அல்பான்னு எடுத்தால் அல்பா நான் வைக்க சொல்லி போட்டேன். இப்போ நான் இந்த முக்கோணத்துக்கு ஒரு பேர் வைக்கிறேன். இந்த முக்கோணம் ஏ பி சி என்று நான் பேர் வைக்கிறேன், ரைட்? நான் யாருக்கும் என்ன பேரும் வைக்கலாம், ரைட்? ஓகே. அப்ப ஏ பி சி என்று இந்த முக்கோணம் செங்கோண முக்கோணத்துக்கு ஒரு பேர் வச்சுட்டு இப்போ இந்த செங்கோண முக்கோணத்துக்கு பைதகரசின் கதை. பைதகரஸ் எல்லாம் சின்ன ஆளு நிறைய அவற்றை கதையை நான் இங்கே பயன்படுத்தும், ரைட்? ஓகே. முக்கோணம் ஏ பி சிக்கு இந்த செங்கோண முக்கோணத்துக்கு, இங்க செங்கோண முக்கோணத்துக்கு ஏ பி சி தெரியுதானே? எனக்கு ஆர் தான் வேணும், செம்பக நிலம் தான் வேணும். பைதகரசின் கதை எப்படி சிம்பிளா எடுக்கலாம், ரெண்டு பக்கம் நிலம் எனக்கு தெரியும், ரைட்? ஓகே. ஏபிசிக்கு பைதகரசின் தியரத்தை யூஸ் பண்ண, ரைட்? ஓகே. பைதகரசின் தியரத்தை போட்டி என்றால் உனக்கு தெரியும், செங்கோண முக்கோணத்தின் செம்பக நீளத்தினுடைய வர்க்கம் கோணத்தை ஆக்குகிற ரெண்டு பேர்ட்ட வர்க்கங்களுக்கு சமனா இருக்கும், சிம்பிள் கதை, ரைட்? ஓகே. இதை நான் போட்டு காட்டுறேன். அப்ப ஆர் வர்க்கம், ஏன் செம்பக நிலம் ஆர் தான், இந்த மூளை விட்ட நிலம் ஆர் வர்க்கம். எனக்கு ஆறை கண்டுபிடிக்கிறதா நோக்கம். என்ன விளைவு விசை ரெண்டு கண்டுபிடிக்கணும், ஆறு கண்டுபிடிக்கிறதா நோக்கம். அதுக்கு நிறைய கணக்குகளை போடுவோம் நாங்கள், அது பிரச்சனை, ரைட்? ஓகே. ஆர் வர்க்கம் செம்பக பைதகரஸ் படி ஆர் வர்க்கம். மற்றது ஆக்குறாக்கள் ரெண்டு கோணத்தை ஆக்குறாக்கள் ஒன்று, இந்த பி பிளஸ் கியூ கொஸ்டின் எவ்வளவு துண்டின நீளம், எவ்வளவு துண்டு தான் எனக்கு பி. அங்கே நான் கோணத்தை கியூ உடைச்சு போட்டு இந்த துண்டு இந்த துண்டு கியூ கோணத்தை உடைச்சு கியூ கொஸ்டீட்டான்னு உடைச்சு போடணும். ஆகவே பி பிளஸ் கொஸ்டீட்டான்னு வரும். பி பிளஸ் கியூ கொஸ்டீட்டா போட்ட விளங்குதா? இந்த துண்டின நீளம் செங்கோணம் கோணத்துல இந்த துண்டின நீளம் இது பி, இவ்வளவு பி, அங்கால கியூ கொஸ்டீட்டா. ஆகவே P plus Q cos theta முழுவதுக்கும் வர்க்கம், ரைட்? ஓகே. அடுத்தது மற்ற கோணத்தாக்குறாளர் இந்த துண்டு, இது கியூ சைன் தீட்டா. ஆகவே பிளஸ் கியூ சைன் தீட்டா முழுவதுக்கும் வர்க்கம், ரைட்? இப்போ நாங்கள் இதை உடைச்சு போட போறோம், ரைட்? ஓகே. ஆர் வர்க்கம் சமன் P plus Q cos theta முழுவதன் வர்க்கம் பிளஸ் கியூ சைன் தீட்டா முழு போட்ட விளங்கு தானே. நாங்கள் இதை உடைச்சு போட போறோம். இது எனக்கு ஏ பிளஸ் பி முழுவதன் வர்க்கம் வடிவத்தில் இங்கே ஏ இருக்கு, இங்கே பி இருக்கு. ஆகவே ஏ பிளஸ் பி முழுவதும் இருக்கு. இதை நான் உடைச்சு போடுறோம், நான் போட்டு காட்டுறேன், ரைட்? ஆர் வர்க்கம் சமன், ரைட்? இதை நான் உடைச்சு போட்டேன் என்றால் ஏ கிடக்கு பிளஸ் பி கிடக்கு, ஏபி முழுவதுக்கும் வர்க்கம் என்ற வடிவத்தில் கிடக்கின்றால் ஏ வர்க்கம் பிளஸ் ஏ ரெண்டு ஏபி பிளஸ் பி வர்க்கம், ரைட்? அப்போ ஏ வர்க்கம், அப்போ பி வர்க்கம் அப்படின்னு போடுவோம். கொஞ்சம் போடைக்க பி வர்க்கம் மட்டும் போடுவோம், பிளஸ் ரெண்டு மடங்கு ஏபி. ஏபி என்ன என்ன? P Q cos theta, right? அப்போ பியையும் கியூ கொஸ் தீட்டா பெருக்கி போடணும். என்ன ரெண்டு மடங்கு ஏபி தானே. அப்போ பி கியூ கொஸ் தீட்டா cos theta போட்டாச்சு. ரைட், அடுத்தது என்ன போடணும்? ஏ பிளஸ் சி முழுவதும் வர்க்கம், ஏ வர்க்கம் போட்டாச்சு, ரெண்டு மடங்கு ஏபி போட்டாச்சு, அடுத்தது பி வர்க்கம். அப்போ கியூ கொஸ் தீட்டா முழுவதின் வர்க்கம், கியூ கொஸ் தீட்டா அந்த பியில இருக்கு. அப்போ பி வர்க்கம்டா கியூ கொஸ் தீட்டா முழுவதின் வர்க்கம் பிளஸ் கியூ கொஸ் தீட்டா முழுவதுக்கும் வர்க்கம். ரைட், ஓகே. அப்போ ஒன்றை போட்டாச்சு. அடுத்த கூறு ஆர் வர்க்கத்துக்கு சமமான நாலு ரெண்டு போட்டாச்சு, இதை போட்டாச்சு. என்ன அடுத்த மற்ற கூறு கியூ சைன் தீட்டா முழுவதுக்கும் வர்க்கம் என்ன, அதை நான் உடைச்சு போடுவோம். கியூ சைன் தீட்டா இது வந்து பிளஸ் கியூ சைன் தீட்டா முழுவதுக்கும் வர்க்கம். ரைட், இதை நான் உடைச்சு போட போறேன். ஆர் வர்க்கம் சமன் பி வர்க்கம் பிளஸ் ரெண்டு பி கியூ கொஸ் தீட்டா பிளஸ் இங்க இதை நான் உடைச்சேன்னா கியூ வர்க்கம் கியூக்கும் தீட்டா கியூவுக்கும் வர்க்கம் கொஸ் தீட்டாவுக்கும் வர்க்கம் என்ன. அப்ப கியூ வர்க்கம் இங்கால கொஸ் வர்க்கம் தீட்டா பிளஸ் மற்றதை உடைச்சேன்னா அதே மாதிரி கியூ வர்க்கம் சைன் வர்க்கம் தீட்டா, அந்த கொஸ் வர்க்கம் தீட்டா சைன் வர்க்கம் தீட்டா எப்படி போடுறதுனா என்ன, சைன் தீட்டாவை இன்னொரு சைன் தீட்டாவில் பிரிக்கலாம். அப்ப சைன் தீட்டாவை ரெண்டு தரம் எழுதி பிரிக்கலாம், சைன் வர்க்கம் தீட்டா. அதே போல கொஸ் தீட்டாவை ரெண்டு தரம் எழுதி பிரிக்கலாம், கொஸ் தீட்டாவையும் இன்னொரு கொஸ் தீட்டாவையும் பிரிக்கலாம், கொஸ் வர்க்கம் தீட்டா. அது திரிகோணமித முறையில் கதைக்கிறது என்ன. அப்புறம் நான் இதை போட்டுட்டேன். ரைட், இனி நான் அடுத்த விளையாட்டு சுருக்க போறேன். ஆர் வர்க்கம் வந்து எனக்கு இங்கே பி வர்க்கம் இருக்குது, பிளஸ் ரெண்டு மடங்கு பி கியூ கொஸ் தீட்டா இருக்குது. இங்க என்ன விளையாட்டு காட்டலாம் என்றால் ரெண்டு இடத்துலயும் ஒரே ஆள் இருக்குது, ஒரு கியூ வர்க்கம் இருக்குது. இந்த துண்டிலையும் இந்த துண்டிலையும் பாரு ஒரு கியூ வர்க்கம் இருக்குது. ஆகவே கியூ வர்க்கத்தை வெளியில எடு, சின்ன மேட்ஸ் தான் இது. ரைட், கியூ வர்க்கத்தை வெளியில எடுத்தால் உள்ள யார் நிப்பார்? கியூ வர்க்கத்தை வெளியில எடு, ரெண்டு பேர்ட்ட இருந்து ஒரு கியூ வர்க்கத்தை வெளியில எடுத்தால் உள்ள யார் நிப்பார்? ஒரு கொஸ் வர்க்கம் தீட்டா இருப்பார், பிளஸ் ஒரு சைன் வர்க்கம் தீட்டா இருப்பார். இந்த கொஸ் வர்க்கம் தீட்டாவும் சைன் வர்க்கம் தீட்டாவும் கூட்டுப்பட்டால் நேரடியா ஒன்றொன்று போடுறதுன்றது நான் கடந்த வகுப்பில் விசை துணிப்பு முறை படிக்கக்குள்ள உனக்கு ஒரு சமன்பாடு சொன்னா நீ செத்தாலும் பரவாயில்ல இந்த சமன்பாடு மறக்க வேணாம்னு சொன்னானே. திரிகோண அடிப்படை சமன்பாடு இது. அப்ப இது இல்ல, இதை வச்சுதான் நான் இதை முடிவெடுக்க போறேன். அப்ப கொஸ் வர்க்கம் தீட்டாவையும் சைன் வர்க்கம் தீட்டாவையும் கண்ட உடனே அந்த இடத்துல ஒன்றொன்று போட சொன்னாங்க. ரைட், நான் கண்டுட்டேன் கொஸ் வர்க்கம் தீட்டாவையும் சைன் வர்க்கம் தீட்டாவும் கூட்டு போறதை கண்டேன். அந்த இடத்துல நீ ஒண்டா போடு, அப்ப கியூ வர்க்கத்தை ஒன்றாக இருக்கு. ரைட், மல்டிபிளிகேஷன் பண்ணி முடிவெடு. ஆர் வர்க்கம் சமன், இங்க ஒரு பி வர்க்கம் இருக்குது, நடுவுல ஒரு ரெண்டு மடங்கு பி கியூ கொஸ் தீட்டா இருக்குது, இங்க ஒரு கியூ கியூ என்ற வர்க்கம் இருக்குது. இந்த பி கொஸ் வர்க்கம் தீட்டாவும் சைன் வர்க்கம் தீட்டாவும் பதில நான் ஒன்று எடுத்தபடியா கியூ வர்க்கத்தை ஒன்றால பெருக்கி பிளஸ் ஒரு கியூ வர்க்கத்தை கொடுப்பேன். ரைட், இந்த விஷயம் விளங்கு தானே? கொஸ் வர்க்கம் தீட்டாவையும் சைன் வர்க்கம் தீட்டாவையும் கூட்டப்படுறதை கண்ட அந்த இடத்துல உண்டை போடணும். அந்த உண்டை கியூ வர்க்கத்தால பெருக்கி கியூ வர்க்கம் முடிய போட்டேன். இப்போ நான் இதை நான் பாடமாக்குற ஒரு வசதிக்காக, இது வந்து பாடமாக்குற ஒரு ஈஸிக்காக, ஒரு ஞாபகம் பாடமாக்குறேன்னு சொல்றதை விட ஒரு ஞாபகம் வச்சு கணக்கில் போடுற வசதிக்காக நான் இந்த ஆர் வர்க்கத்தை பி வர்க்கம் பிளஸ் கியூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு மடங்கு பி கியூ கொஸ் தீட்டா நிரூபிச்சு முடிச்சாச்சு. ரைட் ரைட் எனக்கு ஆர் வர்க்கம் சமன் பி வர்க்கம் பிளஸ் கியூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு மடங்கு பி கியூ கொஸ் தீட்டா. விளைவு விசை ஆர் வேணுமென்றால் ரெண்டு பக்கமும் வர்க்க மூலத்தை எடுத்தால் square root of P square plus Q square plus two P Q cos தீட்டான்றது தான் இந்த ஆர் என்ற விசையினுடைய பருமன். அதாவது ரெண்டு பி கியூ என்ற ரெண்டு விசைகள் இடைக்கோணம் கியூவில் தாக்கினால் வரப்போற விளைவுகளுடைய பருமன் ஆர் இந்த சமன்பாட்டின் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறது. விசை நேர விதியை பயன்படுத்தி ஒரு சமன்பாடு. அந்த இடைக்கோணத்தை பற்றி எதுவுமே யோசிக்கிறது எனக்கு கொஸ்டினா வேல்யூ தெரிஞ்சாச்சு.
ரைட். அப்போ இடைக்கோணத்தை பற்றி எதுவுமே யோசிக்க தேவையில்லை. அப்ப இது வந்து விளைவு விசை காண்றதுக்கான பருமன் காண்றதுக்கான சொன்ன அடுத்த திசை வேணும் இல்லை அந்த படத்துக்கு வா நீ. ரைட், இந்த படத்துக்கு வா. இப்போ படத்தின்படி நான் விளைவு விசை ஆறு பருமனை கண்டுபிடிச்சிட்டேன். ஆர் வந்து எனக்கு வந்தது பி வர்க்கம் பிளஸ் கியூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு மடங்கு பி கியூ கொஸ்டீட்டான்றது தான் விளைவு விசை ஆறுக்கு விசையினுடைய பருமனை கண்டுபிடிக்கும். விளைவு விசை ஆறினுடைய பருமன் கண்டுபிடிக்கும். அதை திசை வேணும். கிடையோட எவ்வளவு பாகை சாய்வில அந்த விசை தாக்கும், விளைவு விசை வந்து கிடையோட எவ்வளவு பாகை சாய்வில இருக்கும், அந்த கிடையோட, அதாவது கிடை என்ற இந்த கிடை அச்சோட இந்த விளைவு விசை ஆறு அமைக்கிற கோணத்தை நான் அல்பாண்டு வச்சபடியால இந்த அதே செங்கோண முக்கோணம் ஏபிசிக்கு டேன் அல்பா எழுது. டேன் அல்பா எழுதினால் திசையை கண்டுபிடிக்கலாம். ரைட். இப்போ டேன் அல்பா எழுதினால் எதிர்பக்கத்தின்கள் அயல் பக்கம் தானே டேன். அப்போ அதே முக்கோணம் முக்கோணம் ஏபிசிக்கு நீ போடு, முக்கோணம் ஏபிசிக்கு போடு tan alpha. Right, tan alpha எழுதுன்றால் எதிர்பக்கத்தின்கள் அயல் பக்கம். அப்போ Q sine theta divided by P plus Q cos theta. Right, P plus Q cos theta, இதுதான் டேன் அல்ஃபா. அப்போ அல்ஃபா வேணும், எனக்கு கோணம் தான் வேணும், கிடையோட எவ்வளவு கோணத்தில் இருக்குன்னு தான் வேணும் என்றால் அல்ஃபா வேணும் என்றால் டேன் இன்வெர்ஸ் பண்ணு. அப்போ டேன் இன்வெர்ஸ் அவ்வளவு கோவையும் எழுதி விட்டா சரி. Q sine theta divided by P plus Q cos theta. அப்போ விசை இணைகர விதி என்றா என்ன விளங்கிட்டது? விசை இணைகர விதியை பயன்படுத்தி எப்படி ஒரு விசையின் விளையல் விசையின் பருமன் காண்றது விளங்கிட்டது. அந்த பருமன் மற்றது திசையும் எப்படி காண்றது? விசை விளையல் விசை என்றால் பருமனோட திசையும் கதைக்கணும். இப்போ பருமன் கதைச்சிட்டோம், திசையும் கதைச்சிட்டோம். இந்த சமன்பாடுகளை யூஸ் பண்ணி இந்த சமன்பாடுகளை பாவிச்சு நாங்கள் கணக்குகளை போட போறோம். ரைட். எங்களுக்கு இந்த விசை இணைகர விதியை கூறி நிறுவுகின்ற ஒரு சில கேள்வி கேட்கலாம். ஸ்ட்ரக்சர் பாடல விசை இணைகர விதியை கூறி நிறுவனால் விசை இணைகர விதியை வந்து சொல்லணும். என்ன சொல்லுகள்ல சொல்லணும், என்ன இடத்துல சொல்லணும், என்ன சொல்லணும், விஷயம் சொல்லி போட்டு போகலாம், கதைச்சு போட்டு போகலாம். யாதாயினும் ஒரு புள்ளியில பி கியூ என்னும் இரு விசைகள், யாதாயினும் இரு விசைகள் அல்லது பி கியூ என்னும் இரு விசைகள் குறிப்பிட்ட இடைக்கோணம் தீட்டாவில் தாக்கினால், குறிப்பிட்ட இடைக்கோணம் தீட்டாவில் தாக்கினால் அந்த விசையினுடைய ரெண்டு விசைகளையும் அயல் பக்கங்களாக கொண்டு ஒரு இணைகரத்தை பூர்த்தி செய்தால் விசையின் தாக்க புள்ளி கூட ரெண்டு விசைகளினுடைய தாக்க புள்ளி கூடாக போற மூலைவிட்டத்தினுடைய நீளம், இந்த இணைகரத்தினுடைய மூலைவிட்டத்தினுடைய நீளம் விளைவு விசையினுடைய பருமனையும் கிடையோட அந்த மூலைவிட்ட நீளம் அமைக்கிற கோணம் வந்து கோணத்தினுடைய டேன் பருமன் டேன் அல்ஃபா என்ன, அப்போ டேன் இன்வர்ஸ் வந்து எங்களுக்கு என்ன திசையையும் தரும், விளைவு விசையினுடைய திசையையும் தரும். அதுதான் இந்த விசை இணைகர விதி. ரைட். அந்த பருமனுக்கு சமன்பாடுகள் கேட்டோம். விசை இணைகர விதியிலிருந்து புறப்பட்ட விளைவு விசைக்கான சமன்பாடு கேட்டால் விளைவு விசை ஆறுக்கான சமன்பாடு ஆர் வர்க்கம். இது என்ன ஆர் வர்க்கம் வந்து பி வர்க்கம் பிளஸ் கியூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு பி கியூ கோஸ் தீட்டா. அல்லது ஆர் தான் உனக்கு சொல்லணும், விளைவு விசைன்றது ஆர் தானே, அப்போ ஆர் தான் சொல்லணும்னு சொன்னால் இங்கே பக்கம் ஸ்கொயர் ரூட், ரெண்டு பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி. அடுத்தது அதனுடைய திசை வேணும்னு கேட்டால் அல்ஃபா வந்து டேன் இன்வர்ஸ் பண்ணி கியூ சைன் தீட்டா எது பக்கங்களா இருப்பாங்க, Q sine theta over P plus Q cos theta அந்த ஈக்குவேஷன் யூஸ் பண்ணி விளைவு விசையினுடைய திசையும் விளைவு விசையினுடைய பருமனும் ஈஸியாக கண்டுபிடிக்க டெக்னிக்கலாக ஐடியாவாக போட்டு ரெண்டு விசைகள் வந்தால் இப்படி அந்த விளைவு கண்டுபிடிக்கும். இப்போ நாங்கள் சில கணக்குகள் போட்டு அது புரியுது புரியுறதுக்காக பார்ப்போம். ரைட். இந்த விசை இணைகர தீட்டம் புரியுறதுக்காக ஒரு சில கணக்குகள் போட்டு பார்ப்போம். ரைட்.
ஓகே, இப்போ நடக்கிற ஒரு கேள்வி. பத்து நியூட்டன் கம ரெண்டு நியூட்டன் ஆகிய இரு விசைகள் படத்தில் காட்டியவாறு தொழிற்படுகிறது சொல்லி, படத்தில் காட்டியவாறு தொழிற்படுகிறது. ரைட், இப்படி ஒரு படம் இருக்குது. ரைட், இப்படி ஒரு பொருள் இருக்குது. இப்படி ஒரு விசை பத்து நியூட்டனும், ரைட், இப்படி ஒரு விசை ரெண்டு நியூட்டனும், இடைக்கோணம் முப்பது பாகை. ரைட், ரெண்டுக்கும் இடைக்கோணம் முப்பது பாகை என்ற இடைக்கோணத்துல இந்த பத்து நியூட்டன் ரெண்டு விசைகள் தாக்குது. இரு விசைகளினதும் விளைவுள் யாது? இரு விசைகளினதும் விளைவுளின் பருமன் யாது? விளைவுளின் பருமன் யாது முதலாவது. ரைட், இந்த ரெண்டு விசைகளின்டையும் விளைவுள் விசையின் பருமன் என்ன கேட்டால் விசை இணைகிற தேற்றத்தை பயன்படுத்தி நாங்கள் அந்த சமன்பாடு தான் நாங்கள் இது வந்து நிரூபிச்சு காட்டி விசை இணைகிற தேற்றத்திலிருந்து எடுக்கப்பட்ட சமன்பாடு ரெண்டும் சரியென்று நிரூபிச்சு காட்டிட்டோம், ப்ரூவ் பண்ணி காட்டிட்டோம். நாங்கள் நேரடியாக சமன்பாட்டை பயன்படுத்தலாம். கணக்குகள் வந்தால் நாங்கள் நேரடியாக சமன்பாட்டை பயன்படுத்தலாம். எனக்கு விளைவுள் விசையின் பருமன் தான் கேட்டால் ஆர் வர்க்கம் சமன் பி வர்க்கம் பிளஸ் கியூ வர்க்கம் plus two P Q cos theta. இது வந்து ஸ்ட்ரக்சர் பார்ட்ல ஃபைனல் எக்ஸாமில் கேட்கலாம் இப்படியான கேள்வி. ரைட், சமன்பாட்டை யூஸ் பண்ணி நாங்கள் போவோம். ரைட், அப்போ ஆர் வர்க்கம் விளைவுள் விசையின் வர்க்கம், பி கியூன்றது ஏதாவது ரெண்டு விசை. அப்போ நான் பத்தின் வர்க்கம், பி என்றதை பத்துன்னு எடுக்கிறேன், பி என்ற பத்து நியூட்டன்றது பி என்று எடுக்கிறேன். அப்போ பத்தின் வர்க்கம் பிளஸ் கியூன்றது ரெண்டின் வர்க்கம் பிளஸ் இங்களை ரெண்டு மடங்கு பத்து தர ரெண்டு கியூன்ற ரெண்டு எடுத்துறேன், ரெண்டு கொஸ் முப்பது. ரைட், ஓகே, எவ்வளவு தான் எவ்வளவு தான் இந்த சுருக்கி எடுக்க போகிற விஷயம். ரைட், ஓகே, அப்போ ஆர் வர்க்கம் சமன் இங்கே பத்தின் வர்க்கம் நூறு பிளஸ் ரெண்டின் வர்க்கம் நாலு பிளஸ் இதை சுருக்கினால் நாற்பது, ரெண்டு ரெண்டு நாலு என்ன நாலு எட்டு ரெண்டு நாலு நாற்பது நாற்பது கொஸ் முப்பது வந்து ரூட் த்ரீ பை டூ. அப்போ இதையும் இதையும் அடிச்சு போட்டு நான் இங்கே எழுதலாம் இருபது ரூட் த்ரீ இங்கே ப்ளஸ் இது ரெண்டையும் கூட்டி போட்டு நூற்றி நாலு என்ன. அப்போ ஆர் வர்க்கம் சமன் நூற்றி நாலு ப்ளஸ் இருபது ரூட் த்ரீ. இதை நீங்கள் கால்குலேட்டர் யூஸ் பண்ணி சுருக்கலாம். உங்களுக்கு சாதாரண கணிப்பான பயன்படுத்துறதுக்கு அனுமதி இருக்கு என்ன. அப்போ ஆர் வர்க்கம் வந்து நூற்றி நாலு ப்ளஸ் இருபது ரூட் த்ரீ என்ன. இது உனக்கு சுருக்கினா நூற்றி முப்பத்தி எட்டு தசம் ஆறு நாலு நியூட்டன் ரெண்டு வரும். சாரி ஆறு நாலு ரெண்டு வரும். இது நீ விளைவு விசை கண்டுபிடிச்சேன்னு சொன்னால் இதுக்கு ரூட் எடுக்கணும் என்ன. இதுக்கு வர்க்க மூலம் பார்த்தீங்கன்னா வர்க்க மூலத்துக்கு நூற்றி முப்பத்தி எட்டு தசம் ஆறு நாலு ரெண்டு வரும். இதை சுருக்கி எடுத்தா பதினொன்று தசம் ஏழு ஏழு நியூட்டன். ரைட், பதினொன்று தசம் ஏழு ஏழு நியூட்டன். நீங்கள் கால்குலேட்டரை பயன்படுத்த உனக்கு அனுமதி இருக்கின்றபடியாக நீ பயப்படாம சொல்லலாம். பதினொன்று தசம் ஏழு ஏழு நியூட்டன் இந்த விளைவுல இருக்கும். ரைட், ஓகே. அடுத்த கேள்வி, ரெண்டாவது கேள்வி. முதலாவது கேள்வி விளைவு விசையின் பருமன் காட்டுங்க. அடுத்தது விளைவு விசையின் திசை என்ன? ரைட், இப்போ விளைவு விசை என்ற திசை என்னன்னு கேட்டால் நம்ம கொண்டு டேன் அல்ஃபா அந்த ஈக்குவேஷன் யூஸ் பண்ணலாம். அல்ஃபா நடை கோணத்தில் இந்த விளைவு விசை தாக்கினால் அப்போ ரெண்டாவது கேள்வி உனக்கு கேட்டவன் விளைவுகளின் பரும திசை என்ன என்று கேட்டால் அல்ஃபா வந்து tan inverse என்ன Q sin theta. அப்போ Q ஒன்று இங்கே யாரை வச்சு நாங்கள் நாங்கள் Q ஒன்று வச்சது ரெண்டுங்க. அப்போ ரெண்டு sin முப்பது divide by P plus Q cos theta என்ன P plus Q பத்து ப்ளஸ் ரெண்டு cos முப்பது என்ன. இதுதான் அல்ஃபான்ற பெருமானம். அப்போ tan inverse right மேலே ரெண்டு மடங்கு அரை மேலே ரெண்டு சைன் முப்பதாயிரம் என்ன கீழே பத்து ப்ளஸ் ரெண்டு மடங்கு ரூட் த்ரீ பை டூ. அப்போ இது ரெண்டு ரெண்டு தட்டுப்பாடு கீழே பத்து ரூட் த்ரீ இருக்கும், மேலே வந்து ஒன்று இருக்கும். அப்போ ஒன்றுங்கள் பத்து ரூட் த்ரீ. அப்போ அல்ஃபா வந்து tan inverse ஒன்றின்கள் பத்து ரூட் த்ரீ இருக்கும். ரைட், இதுதான் திசை. இது வந்து டேன் டேன் தாம்சன் அட்டவணையை பயன்படுத்தி நீ கொண்ட உனக்கு அல்ஃபா கோணத்தை கேட்டால் டேன் தாம்சன் அட்டவணையை பயன்படுத்தி நீ ஈஸியாக கண்டுபிடிச்சி திருகோண அட்டவணையை பயன்படுத்தி ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு போகலாம். இது விளைவு விசையின் பருமன், இது விளைவு விசையின் திசை இது. அப்போ இதுதான் கணக்கு. சமன்பாட்டை பயன்படுத்தி நேரடியாக நீ கணக்கு போடணும். உனக்கு திசை கேட்கறது பெரும்பாலும் ஃபைனல் எக்ஸாமில் கேட்கறது இல்லை. திசை காண்றதை பற்றி உனக்கு ஃபைனல் எக்ஸாமில் பெரும்பாலும் கேட்கறது இல்லை. விளைவு விசையின் பருமன் கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். விளைவு விசையின் பருமன் இப்படியான கேள்விகள் நிறைய இடத்துல வந்திருக்குது. ஆகவே நான் இது தொடர்பான இன்னொரு கேள்வி ஒன்று பார்ப்போம். ஓகே, இப்போ இப்படி ஒரு படம் இருக்குது. இது ஒரு பொருள். இந்த பொருளில் இப்படி ஒரு விசை தாக்குது நூறு நியூட்டன். ரைட், அந்த மாதிரி இப்படி ஒரு விசை தாக்குது பத்து நியூட்டன். ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் வந்து நூற்றி இருபது பாகை. ரைட், ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் வந்து நூற்றி இருபது பாகைன்னு சொல்லியாச்சு. இப்போ இந்த நூற்றி இருபது பாகையில் நீ பயப்படாத. நூற்றி இருபது பாகையில் இப்போ கொஸ்டீட்டானாலும் சரி சைன் டீட்டானாலும் சரி நூற்றி இருபது பாகைக்கு எப்படி கேட்குறேன் நீ சில யோசிக்கலாம். செங்கோணம் முக்கோணம்ன்றது நூற்றி எண்பது பாகை, அதில் ஒரு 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 கோணம் தொண்ணூறு பாகை போடும், மிச்சம் தொண்ணூறு கோணத்துக்கு தானே நாங்கள் கதைப்போம்னு சொல்லலாம். நாங்கள் முந்நூற்றி அறுபது பாகைக்கும் சைன் விகிதம் கொஸ் விகிதம் டேன் விகிதம் கதைப்போம். அது நாங்கள் தனி ஒரு பாடம், திருகோண கணிதம் மட்டும் தனி ஒரு பாடம் இந்த டெக்னாலஜிலேயே இருக்குது. ரைட், டெக்னாலஜிலேயே எஸ்எஃப்டி என்ற பகுதியில் திருவோண கணிதம் ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடம் நாங்கள் படிக்கக்குள்ள நாங்கள் இந்த முந்நூற்றி அறுபது வாய்க்கும் சைன் வீதம் கொஸ் வீதம் எப்படி படிக்கிறன்றதை கட்டி கதைப்போம். நாங்கள் சும்மா நோவல நூற்றி இருபது வாய் வந்து நீங்கள் எப்படி கண்டு ஐடியாவை நான் சொல்லித்தரேன். ரைட், ஓகே. இப்போ இந்த இதுன்ற விளைவுகள் கண்டுபிடிக்கிறது நான் நான் கேட்டது விளைவு டிசைன் பருமன் என்ன? ரைட், விளைவு ரெண்டு விசைகள் விளைவு டிசைன் பருமன் என்ன? அப்போ சமன்பாடு போடு, ஆர் வர்க்கம் சமன் பி வர்க்கம் பிளஸ் கியூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு P Q cos theta. Right, R வர்க்கம் சமன் பி வர்க்கம், அதாவது ஒரு விசை பி தான் நூறு, அப்போ நூறுண்ட வர்க்கம் பிளஸ் கியூண்ட வர்க்கம் பத்துண்ட வர்க்கம் பிளஸ் ரெண்டு மடங்கு நூறு தர பத்து கொஸ் நூற்றி இருபது. ரைட், இதை கண்டுபிடிச்சா சரி. அப்போ ஆர் வர்க்கம் சமன் இங்கே நூறுண்ட வர்க்கம் என்றால் பத்தாயிரம் என்ன, நூறுண்ட வர்க்கம் என்றால் நாலு சேர் வரும். அப்போ பத்தாயிரம் ப்ளஸ் இங்கே பத்துண்ட வர்க்கம் என்றால் ஒரு நூறு வரும், ப்ளஸ் இங்கே வந்து ஒரு நானூறு இருக்குது இன்ட்டு என்ன பத்து நூறு பத்தாயிரம் ஆயிரம், சாரி ஆயிரம் என்றால் இங்கே ரெண்டாயிரம், ரெண்டு ரெண்டாயிரம், ரெண்டு தர நூறு தர பத்து ரெண்டா ரெண்டாயிரம் இன்டு கொஸ் நூற்றி இருபது என்ன, கொஸ் நூற்றி இருபது நான் டெக்னிக்கலாக சொல்லி தரேன். மைனஸ் ஹாஃப் வரும். கொஸ் நூற்றி இருபது வந்து மைனஸ் ஹாஃப் வந்து வரும். கொஸ் நூற்றி இருபது வந்து ச மைனஸ் சைன் டீட்டா வச்சு கொஸ் நூற்றி இருபதை வந்து அவர் டெக்னிக்கலாக சொல்லி தரேன், நான் அப்புறம் சொல்லி தர விளாங்கும். கொஸ் நூற்றி இருபது வந்து நான் எழுதலாம் சைன் சாரி கொஸ் நூற்றி எண்பது மைனஸ் அறுபதுன்னு எழுதலாம். நூற்றி எண்பது மைனஸ் அறுபது தானே நூற்றி இருபது. கொஸ் நூற்றி இருபது பாகை வந்து கொஸ் நூற்றி எண்பது மைனஸ் அறுபதுன்னு எழுதலாம். இதை வந்து நான் எழுதலாம் சைன் மைனஸ் அறுபது மைனஸ் சைன் அறுபது எழுதலாம், சாரி மைனஸ் முப்பதுன்னு எழுதலாம், சைன் முப்பதுன்னு எழுதலாம். அப்போ மைனஸ் சைன் போனால் மைனஸ் ஹாஃப் வரும். நான் உனக்கு பிறகு ஐடியாவில் சொல்லி தரேன். அதாவது டெக்னாலஜியில் வந்து திரிகோண ட்ரிக்னோமெட்ரின்னு ஒரு கணிதம் இருக்குது, சின்ன கணிதம் தான். அதில் வந்து நாலு கால்வட்டங்களை பயன்படுத்தி எப்படி எந்த ஒரு கோணத்துக்கும் சைன் வீதம் கொஸ் வீதம் எழுதுறதை நானும் சொல்லித்தரேன். இப்போது நீ இந்த கணக்கு செய்யறதுக்காக வச்சு கொஸ் நூற்றி இருபது மைனஸ் ஹாஃப் வந்து வச்சது. ரைட், இதை நான் சுருக்கி எடுத்தேன் என்றால் ஆர் வர்க்கம் சமன், இதை நீ சுருக்கலாம், இங்கே ஒரு ஆயிரம் வரும், மைனஸ் ஆயிரம் வரும் என்ன, அப்போ பத்து ஆயிரம் ப்ளஸ் நூறு இங்கே வந்து மைனஸ் ஒரு ஆயிரம் என்று வரும். ரெண்டாயிரத்தை ரெண்டாயிரம் தட்டி போட்டு மைனஸ் அரை என்று போடலாம். கொஸ் நூற்றி இருபது மைனஸ் அரைக்கு சமன். ஆகவே தட்டி போட்டீங்கன்னா இங்கே ஒன்பதாயிரம். அப்போ ஆறு வர்க்கம் வந்து உனக்கு பத்தாயிரத்தில் ஒரு ஒரு ஆயிரம் போனால் ஒன்பதாயிரம், ஒன்பதாயிரத்தோட நூறா கூட்டினா ஒன்பதாயிரத்தி நூறு நியூட்டன் ரெண்டு வரும். ரைட், அப்போ ஆர் வந்து ஒன்பதாயிரத்தி நூறு வர்க்கம் முழுக்க கூட வரும்.
பத்து வர்க்கமூலம் தொண்ணூற்றி ரெண்டு வரும். பத்து பத்து வர்க்கமூலம் தொண்ணூற்றி ஒரு நியூட்டன் ரெண்டு வரும். ஆர் விளைவுள் விசைன்ற பருமன் தான் கேட்டது. பத்து வர்க்கமூலம் தொண்ணூற்றி ரெண்டு வரும். நீ விளைவு விசை திசை கேட்டால் நீ அந்த டேன் அல்ஃபா ஈக்குவேஷன் சொல்லலாம். P P cos theta over P plus sine P plus Q sine தீட்டான்னு போடலாம். அந்த ஈக்குவேஷனை யூஸ் பண்ணி நீ அல்ஃபான்ற பெருமானத்தை காலம். எங்களுக்கு இப்போ விளைவு விசைன்ற பெருமான் தான் கேட்டபடியே நான் இதை விளைவு விசை இந்த வாய்ப்பாடு விசை இணைகர தேற்றத்தை பயன்படுத்தி ரெண்டு வாய்ப்பாடை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறேன். ரைட், இப்போ இன்னொரு கணக்கு கொண்டு பார்ப்போம். இப்போ ரெண்டு விசைகள் தொண்ணூறு பாகையில தாக்கினால் எப்படி? ரைட், ரெண்டு விசைகள் தொண்ணூறு பாகையில தாக்குது. என்ன தாக்குகிறது? இப்போ படத்தில் காட்டின மாதிரி ஒரு வழி இருக்கலாம். படத்தில் காட்டின மாதிரி இப்படி ஒரு விசை இருக்குது. இதை வந்து எட்டு நியூட்டன் சொல்கிறேன். இப்படி ஒரு விசை இருக்குது. இதை வந்து ஆறு நியூட்டன் சொல்கிறேன். இப்போ இதில் விளைவுள் விசை இந்த ஆறுன்ற பருமன் என்ன? இது வந்து தொண்ணூறு பாகை என்று சொல்லியாச்சு. ரைட், ரெண்டு விசைகள் தொண்ணூறு பாகை இடைக்கோணத்தில் தாக்கினால் நாங்கள் இந்த சமன்பாடு போடுவோம். விசை இணைகிற விதிப்படி. ரைட், விசை இணைகிற விதிப்படி அந்த சமன்பாடு ஆர் வர்க்கம் வந்து பி வர்க்கம் பிளஸ் கியூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு மடங்கு P Q cos theta. Right, அந்த ஈக்குவேஷன் யூஸ் பண்ணால் எனக்கு ஆர் வர்க்கம் வரும். நான் பியை வந்து எட்டுன்னு எடுக்கிறேன். அப்போ எட்டின் வர்க்கம் ப்ளஸ் கியூ ஆறுன்னு எடுக்கிறோம். அப்போ ஆறுன்ற வர்க்கம் ப்ளஸ் ரெண்டு மடங்கு எட்டு தர ஆறு தர இது வந்து கொஸ்டீட்டா. கொஸ்டீட்டா எவ்வளோ வைங்க? இந்த ரெண்டு விசைக்கும் இடைப்பட்ட கோணம் தானே. ரெண்டு விசைக்கும் இடைப்பட்ட கோணம் எவ்வளவு? தொண்ணூறு. அப்போ கொஸ் தொண்ணூறு ரெண்டு வரும். ரைட், அப்போ கொஸ் தொண்ணூறு ரெண்டு. இதை நான் சுருக்கி எடுத்தேன்னா எனக்கு ஆறு வர்க்கம் எட்டின் வர்க்கம் என்ன? அறுபத்தி நாலு ப்ளஸ் முப்பத்தி ஆறு ப்ளஸ் இங்கே ரெண்டு மடங்கு எட்டு தர ஆறு என்ன? ரெண்டு மடங்கு எட்டு தர ஆறு. இல்லை இன்னொரு பிரச்சனை வரும். இந்த கொஸ் தொண்ணூறுன்ற வேல்யூ, ரைட், கொஸ் தொண்ணூறுன்ற பெருமானம் வந்து சைபர். அப்போ நான் ரெண்டு தர எட்டு தர ஆறு தர சைபர். இந்த கொஸ் தொண்ணூறு ஏன் சைபர் ரெண்டு வந்ததுல நீ திரிகோண நேரத்தில் இப்படி படிப்பேன். ரைட், பயப்படாத, அதை பற்றியெல்லாம் இங்கே பயப்படாத. திரிகோண நேரத்தில் நீ படிச்சிருப்பாய். எங்கட டெக்னாலஜியில் உள்ள திரிகோண கணிதத்தில் நீ இதை பற்றி படிச்சிருப்பாய். இந்த கொஸ் தொண்ணூறுன்ற வேல்யூ சைபர். அப்போ எவ்வளவும் பெருக்கப்பட இவ்வளவும் சைபராக போகும். அப்போ இந்த துண்டு எவ்வளவுமே சைபராக போயிடும். இங்கால இல்லை. ஏன்டா கொஸ் தொண்ணூறு பெருமானம் சைபரண்டா அதோட பெருக்கப்படுற எல்லாத்தையுமே வந்து சைபர் ஆக்கிப்படும். ஆகவே எவ்வளவும் சைபர். அப்போ இதை மட்டும் கூட்டினா சரி, ஆர் வர்க்கம் வந்து அறுபத்தி நாலு முப்பத்தாயிரம் கூட்டினா நூறு ரெண்டு வரும். அப்போ ஆர் வந்து எனக்கு பத்து நியூட்டன் வரும். ஆர் அந்த விளைவு விசை பெருமானம் பத்து நியூட்டன். இந்த ஆறுன்றது பத்து நியூட்டன் வரும். பேர் இதைத்தானே பைதகரஸ் முக்கோணத்துல போட்டு செய்த இந்த முக்கோணத்தை பார், செங்கோண முக்கோணம். இந்த ஏ பி சி என்ற முக்கோணத்தை பார். ஏபிசி என்ற ஒரு செங்கோண முக்கோணம் தானே. பைதகரஸ் இடத்துல எது தானே போட்டு விளைவு விசை ஆறு வேணுமென்றால் மற்ற ரெண்டையும் வர்க்கங்களை கூட்டினா சரி என்ன? எட்டு எட்டு எட்டின் வர்க்கம் பிளஸ் ஆறுன்ற வர்க்கம் தான் எனக்கு ஆறு வர்க்கத்துக்கு சமனா இருக்கும். என்ன? எட்டின் வர்க்கம் அறுபத்தி நாலு பிளஸ் இங்கே ஆறுன்ற வர்க்கம் முப்பத்தி ஆறு, ரெண்டு கூட்டி ஆறு வர்க்கம் எடுத்தனி ஆவி ஆறு வர்க்கம் எனக்கு நூறு ரெண்டு வந்தது. ஆவி ஆறு பெருமானம் எனக்கு பத்து நியூட்டன் வந்தது. ரைட், அப்போ இதைத்தான் நீங்கள் பைதகரஸ் தேற்றம் என்ற முக்கோணத்தை போட்டு பைதகரஸ் தேற்றம் உலகாலம் கண்டுபிடிச்சோம். விசை துணிப்பு முறை செய்ய சரி, அல்ல சின்ன வகுப்புல இருந்து படிக்க சரி, பைதகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி ரெண்டு விசைகள் செங்கோணத்தில் தாக்கினால் பைதகரஸ் முக்கோணத்தை பயன்படுத்தி விடையை எடுத்தனி. நாங்கள் இங்கே ரெண்டு பி கியூ கோஸ் தீட்டா பயன்படுத்தி கோஸ் தொண்ணூறுன்றது சைபர் தான் வரும். நீ கணிதத்தில் படிப்பா, கணித இந்த டெக்னாலஜிலேயே கணிதம் ஒரு பாடம் இருக்குது, தொழில்நுட்பத்துக்கான கணிதம். அதில் போய் திரிகோண கணிதம் ஒரு பகுதி இருக்கும். அந்த திரிகோண கணிதத்துக்கு அந்த பாடத்தில் எந்த ஒரு முந்நூற்றி அறுபது பாகைக்கும் எந்த கோணத்துக்கு கேட்டாலும் சைன் வீதம், கொஸ் வீதம், டேன் வீதம் சொல்லக்கூடிய மாதிரி அதில் டெக்னிக்கல் இருக்குது. ரைட், ஓகே. அதை படிச்சேன்னா இங்கே ஈஸியாக கொஸ் தொண்ணூறு வந்து சைபர் ரெண்டு விழாங்க. அல்ல உனக்கு கஷ்டப்பட்டா நீ திருவோண அட்டவணை உனக்கு எக்ஸாமில் தருவாங்க. திருவோண கணித அட்டவணையை பயன்படுத்துறதுக்கு எக்ஸாமில் கேட்கலாம் நீ. அப்போ திருவோண அட்டவணையிலேயே போட்டுருப்பாங்க கொஸ் தொண்ணூறு சைபர் ரெண்டு. அப்போ கொஸ் தொண்ணூறு கண்டோன்னா சைபர் நீ போட்டு அவ்வளவு கோவையும் சைபரா போட்டு சைபரோட என்ன பிரிக்காலும் சைபரா போகும், அவ்வளவு கோவையும் சைபரா போயிடும். அப்போ எங்க ஆறு விசை வந்து பத்து முடியும். இதை நீ பைதகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி எடுத்து. ரைட், ஓகே. நாங்கள் இது வரைக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசை இணைகர தேற்றத்தை பயன்படுத்தி, ரைட், விசை இணைகர விதியை பயன்படுத்தி நாங்கள் இப்படி ரெண்டு விசைகள், அதாவது ஏதாவது ரெண்டு விசைகள் ஒரு குறிப்பிட்ட இடைக்கோணத்தில் தாக்குது. அப்போ ரெண்டு விசைகளையும் விளைவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு இணைகரத்தை பூர்த்தி செய்து அந்த இணைகரத்தினுடைய மூளைவிட்ட நீளத்தை பயன்படுத்தி விளைவு விசையின் பருமனையும் அந்த மூளைவிட்ட நீளம் வந்து கிடை விசையோட கிடை திசையோட இவ்வளவு கோணத்தில் அமைக்குதுன்றதை பார்த்து அதில் டேன் டேன் இன்வர்ஸ் எடுத்து நாங்கள் அதனுடைய திசையையும் விளைவுடைய திசையையும் கண்டுபிடிக்கிறாங்க. அது தொடர்பாக அது விளங்குறதுக்காக ஒரு நாலஞ்சு கணக்குகளும் தொடர்ச்சியாக பார்க்குறாங்க. தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வகுப்பில் இதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.